நான் ஒரு ஆளே மெயின்டைன் பண்றதுனால நம்ம ஒரு சின்ன மார்ஜின் வச்சு ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்றோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தௌசண்ட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுத்துட்டு இருக்கேன் கஸ்டமர்.
அதுதான் முக்கியம். ம்.
ஃபேமிலியோட போயிட்டு வந்தோம். நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஃபேமிலியா போயிட்டு வந்தோம்.
பரவாயில்லையே!
கொலு வச்சிருக்கோம், வாகண்ணா வாக்கண்ணான்னு நிறைய நம்ம சேனல்ல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பாசக்காரங்க.
சூப்பர்ப்பா. ம். ம்.
கையை உள்ள விட்டு நான் மாட்டுக்கு போட்டு போவேன்.
ம்.
சுடிதார் வியர் பண்ணும்போது வேற மாதிரி ஹேண்ட்பேக்னு ரெண்டையுமே நாங்கள் ஒன்றா கொடுத்துட்டோம்.
ஆமா. ஆ.
குவாலிட்டி என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ப்ரைஸ் ஆல்சோ ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியை பாருங்களேன், லெதரோட குவாலிட்டி வந்துட்டு இது வந்து நம்ம என்னன்னா ஃபாரின்ல லாஸ்ட் டைம் ஒரு மேஜிக் நடந்துச்சுக்கா. இன்னைக்கு நம்ம கொரியர் போட்டால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நாளைக்கே போயிடும்.
ம்.
டிஜிட்டல் பிரிண்ட் இங்கே பாருங்க, இந்த மாடல்லையுமே இருக்கு. எல்லாம் நைன்டி நைன் ருபீஸ் தான். இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் வீடியோல வந்து ரொம்ப ஹீரோவே இவங்க தான். இன்னொரு ஒரு ஹீரோ இவங்க. மேக்கப் கிட் ஐட்டம் எல்லாமே வச்சுக்கலாம்.
ம். ம்.
நீங்க அப்படியே வால்ல மாட்டிக்கலாம். டக்குன்னு நீங்க டிராவலுக்கு நீங்க இன்னைக்கு கிளம்பி போகணும்னா டக்குன்னு இதை ஃபோல்ட் பண்ணி பேக்ல ஸ்டிக் இருக்குல்ல, ட்ராலி இழுத்துட்டு போறோம்ல, அதுக்குள்ள உள்ள நீங்க உள்ள விட்டீங்கன்னா இது நல்லா போய் உட்காந்துக்கிறோம்.
ம். ம். ம்.
நீங்க இன்சுலேட்டட் பேக், இதுல வந்து நீங்க சாப்பாடு லஞ்ச் கொண்டு போனாலும் ஆறாம இருக்கிறதுக்கு ஃபோன் வச்சுக்கலாம்.
ம். ம்.
ரெண்டு ஃபோன் கூட வச்சுக்கலாம், மணி வச்சுக்கலாம்.
ம். ம்.
நல்ல லேமினேட் திக்காவும் இருக்கும்.
ம். ம்.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எத்தனை பவுச்சுன்னு வந்து ஒரு பேக்கு, அதுக்குள்ள வந்து இன்னொரு பேக்கு, இது அதுக்குள்ள இன்னொரு பேக்கு.
ம்.
லாஸ்ட் டைம் வந்து இந்த ஃபோல்டபுள் பேக் வந்து செம்ம மாஸ் ரீச்.
ஆமா. ம்.
ப்ரைஸ்மே வந்து டூ டபுள் நைன் தான். வந்துட்டு உங்கள் சேனலில் ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டு நான் மட்டும் இல்லை, உங்கள் மதுரை மயிலில் போட்ட எல்லாருமே வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டாங்க.
ஆமா, ஆமாப்பா.
ஸோ அதுக்கு எல்லாரும் அதுக்கு எல்லாமே நீங்கள் உங்களோட கிரெடிட் தான்.
நெறைய பேர் சொல்லியிருக்காங்க உங்கள மாரி.
எங்க
ஹாய்ப்பா.
ஹாய்க்கா, நல்லா இருக்கேங்க்கா.
எப்படி இருக்கீங்க? சூப்பர். பிசினஸ் பத்தி சொல்லுங்களேன்.
லாஸ்ட் டைம் நம்ம மதுரை மயிலில் போட்ட வீடியோ செம்ம ரீச்சுக்கா.
பேக் வீடியோ போட்டிருந்தோம்.
பேக் வீடியோ போட்டிருந்தோம்ல, நல்ல ரீச்சு.
ம். ம். ம்.
இன்னும் வரையும் நம்ம கஸ்டமர் வந்து உங்கள் வீடியோ பார்த்துட்டு இன்ன வரையும் கேட்டுகிட்டே இருக்காங்க, கேட்டுகிட்டே தான் இருக்காங்க.
கேட்டுட்டே இருக்காங்க. சூப்பர்.
வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருமே செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
சந்தோஷம்.
அப்புறம் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே ஆயிட்டாங்க எல்லாருமே எல்லாருமே.
சூப்பர். எல்லாருமே கஸ்டமர்ஸ் எல்லாரும். வெ
லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம அந்த வரலட்சுமி பூஜை கொலு டைம்ல போட்டதுனால எல்லாருமே வந்துட்டு நிறைய கிஃப்ட் ஐட்டத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க.
ம்.
வாங்கின எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபைட் ஆயிருந்தாங்க.
ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு. ம். ம்.
அதுவும் மதுரையில பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாரும் என் வீட்டுக்கே கூப்பிட்டாங்க. அவங்க வீட்டுக்கே நாங்கள் போயிட்டு வந்தேன் நான்.
ம். இதான் ஹைலைட்டு. ம்.
ஆமா, ஃபேமிலி எங்க ஃபேமிலியோட போயிட்டு வந்தோம்.
சூப்பர். ம்.
நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஃபேமிலியா போயிட்டு வந்தோம்.
பரவாயில்லையே!
கொலு வச்சிருக்கோம், வாகண்ணா வாக்கண்ணான்னு நிறைய நம்ம சேனல்ல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பாசக்காரங்க.
சூப்பர்ப்பா. ம். ம்.
வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்தோம் சிஸ்டர்.
குட். கேட்கவே ச ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு உங்க வீடியோ வந்து செம்ம ரீச் சிஸ்டர்.
சூப்பர். சூப்பர்.
அது வாங்கினவங்க எல்லாம்
ஆ இது எதுனாலன்னா, ரேட் வைஸ் ரொம்ப கம்மி. குவாலிட்டி பக்கா குவாலிட்டியால இருந்தது.
ஆமாம் சிஸ்டர், எல்லாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
சூப்பர். ம்.
அப்பதான் தெரிஞ்சு மணி வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
Yes. Correct.
கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து நான் வந்து இத்தனை வருஷம் ஃபைவ் இயர்ஸ் பிஸ்னஸ்ல வந்து அதை நான் கரெக்டாக ரீச் பண்ணியிருக்கேன்றது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருந்துச்சு.
Super, super.
சூப்பர்மா.
கஸ்டமர் எல்லாருமே வாங்கிட்டு அவங்க ரிலேஷன் எல்லாத்துக்குமே ரெஃபர் பண்ணாங்க சிஸ்டர், அவங்க ரிலேஷன்.
ம், ம். ஓகே.
அப்புறம் நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர்.
ம்.
நீங்கள் நான் இப்போ வீடியோ போகிற ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி வந்து நைன்டி கே தான் இருந்தீங்க.
கேளுங்க.
இப்போ வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து ஒன் லேக் ரீச் பண்ணியிருக்கீங்க. சில்வர் ப்ளே பட்டன் வேறு வாங்கியிருக்கீங்க.
ஆமாப்பா.
சொல்லுங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். எத்தனை வருஷம் உழைப்பு வந்துட்டு உங்கள் சேனலில் ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டு நான் மட்டும் இல்லை, உங்கள் மதுரை மயிலில் போட்ட எல்லாருமே வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டாங்க.
ஆமா, ஆமாப்பா.
ஸோ அதுக்கு எல்லாரும் அதுக்கு எல்லாமே நீங்கள் உங்களோட கிரெடிட் தான் எங்களுக்கு.
நெறைய பேர் சொல்லியிருக்காங்க உங்கள மாரி.
நாங்கள் அடுத்த level வந்ததுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு.
Thanks, தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா.
ஸோ நீங்கள் சொல்லுங்கக்கா, ஃபஸ்ட்டு எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் இது பண்ணி?
இல்ல கிட் கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இது இந்த ஜர்னி வந்திருக்குப்பா எனக்கு.
சூப்பர்க்கா. டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை இந்த லெவலுக்கு நீ வந்திருக்கிறதுக்கு.
ஆமா.
ஏன்னா நான் ஃபைவ் இயர்ஸாக வச்சிருக்கேன்க்கா யூடியூப் சேனல், இந்த அளவுக்கு எங்களால் வர முடியல. நீங்கள் ஒன் லேக் ரீச் பண்ணியிருக்கீங்கன்னா சூப்பர்க்கா. எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி.
தேங்க்ஸ்மா, thanks.
நீங்கள் அன்றைக்கி சொன்னேன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பி.
எப்பயும் போலயே கொரியர் இருக்காப்பா?
ஆமாக்கா, தமிழ்நாடு ஷிப்பிங் வந்து ஆமாம் ஆமாம் தமிழ்நாடு ஷிப்பிங் தேர்ட்டி ருபீஸ் தான்.
Online only. ம்.
Other state nearby Tamil Nadu, Kerala, Andhra, Karnataka, அதில் தெலுங்கானா இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஷிப்பிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ம்.
நம்மள்ட்ட பேக் மட்டும் இல்லைக்கா, நம்மளை வந்து என்னென்னா earrings, hair accessory, branded tops, bottom wear, ஐம்பொன் item, ஆங்லெட்ஸு எல்லாமே இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு பேக் இப்போ நீங்கள் வாங்குறீங்கன்னா இதோட சேர்த்து என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் ஒரே ஷிப்பிங்கில் நம்ம அனுப்பிச்சிடலாம்.
ம். வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கீங்களா?
வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம் சிஸ்டர்.
ம், ம்.
அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், அதுலேயும் நம்ம ஆக்டிவாக தான் இருப்போம்.
ம், ம். இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க்கா, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும்.
ம்.
நீங்கள் எல்லாரும் பார்க்குற எல்லாருமே வந்து யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் கரண்ட் அப்டேட் என்னென்னவோ அதை வந்து நான் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுவேன்.
ம். ம்.
ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருவோம்.
ம். சூப்பர். இன்னைக்கு வந்து பேக் கலெக்ஷன்ஸ்.
பேக் ஐட்டம் பார்க்குறோங்க்கா.
சூப்பர்.
ம்
பேக் எல்லாம் பயங்கரமா சூப்பர் சூப்பரா இருக்கேப்பா.
<laughs> அதுவும் நான் ரொம்ப கம்மியான ரேட்டில் செம்ம சூப்பர் குவாலிட்டி கொண்டு வந்திருக்கேன்.
செம்மையா இருக்கு. ம். ஃபர்ஸ்ட் என்னப்பா பார்க்க போறோம்?
ஸோ நீங்கள் இந்த ஒரு செம்மையான கிராண்ட் லுக்கு லுக்கில் இந்த பேக் பார்க்க போகிறோம். பாருங்களேன், இதோட வந்து உள் வியூ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
செம்ம திக்காக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் வந்துட்டு ஒரு ஆறு கலர்ஸ் இருக்குது பாருங்கள்.
Water proof.
Water proof, எல்லாம் வாட்டர் ப்ரூஃப்.
ம்.
நீங்கள் கொண்டு போகும்போது ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும் பாருங்கள், ஸ்டைலிஷாக இருக்கும்.
ம். நல்லா ஸ்டைலிஷா இருக்கு. ம்.
ஒரு சாக்லேட் கலர், ஒரு நேவி ப்ளூ. இப்போ இதில் இருக்கிற கலர்ஸ் தான் நெக்ஸ்ட்டு வரும்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு கலர்ஸ் மாறி மாறி தான் வரும்.
சொல்ல முடியாது. ம். ம்.
நம்மளுக்கு அசார்ட்டடாக தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
இந்த கலர் தான் நம்மளுக்கு ரெகுலராக வரும்ன்றதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
இதை விட அட்வான்ஸாக கூட இன்னும் டிசைன் மாறி கூட வரலாம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ம். சூப்பர்.
இது வந்து நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் லாஸ்ட் டைம் வந்து இந்த ஃபோல்டபுள் பேக் வந்து செம்ம மாஸ் ரீச்சு, வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தாங்க.
ஆமா. ம்.
நீங்கள் இது வந்துட்டு இது புதுசாக பார்க்குற கஸ்டமருக்காக சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு லேடிஸுமே இது வச்சுக்க வேண்டிய ப்ராடக்ட். இது வந்து நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னா டக்குன்னு எடுத்து வச்சுக்கலாம். ஜென்ஸுக்கெலாம் வந்துட்டு நீங்கள் அவங்க டூ வீலரில் இது எப்பயுமே இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா பேக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர். ம். அதோட price தான்?
One fifty rupees one fifty rupees.
one fifty தான். ம். சூப்பர்.
அதுக்கப்புறம் இப்போது அடுத்து வந்து இங்கே பாருங்கள், வாஷ் பேக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ராவலுக்கு வந்து இது ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு பேக்கு, அதுக்குள்ளே வந்து இன்னொரு பேக்கு, இது அதுக்குள்ளே இன்னொரு பேக்கு, செட் வைஸாக இந்த மூணு காம்போமே சேர்த்து வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ம். ஓ! செட் வைஸா இருக்கா? ஆ.
இது வந்து நீங்கள் ட்ராவலில் வந்துட்டு இதில் வந்து இன்னர்ஸ் கூட நீங்கள் வச்சு கொண்டு போகலாம்.
அல்டிமேட். ம். ம்.
இன்னர்ஸு, க்ரீம்ஸு, இந்த க்ரீம் அதெல்லாம் மேக்கப் கிட்டு எல்லாமே வச்சு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
இது டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இந்த பேக் எனக்கு காட்டுங்கன்னா நான் அப்போ என்ன கரண்ட்டாக என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அதை நான் காட்டிடுவேன்.
ம். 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 அடுத்துப்பா?
அடுத்து வந்துட்டு இது ஒரு ஜுவல்லரி ஆர்கனைசர். இங்கே பாருங்கள், இதோட குவாலிட்டியை மட்டும் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் வந்து மேலே வந்து இப்படி தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த இது வந்துடும், ஹேண்டில் வந்துடும்.
ம். ம்.
இங்கே வந்து நீங்கள் உள்ளே வந்து க்ரீம் பாட்டில், என்னென்ன நீங்கள் லோஷன், மேக்கப் ஐட்டம் எல்லாமே நீங்கள் வச்சுட்டு லாக் பண்ணி நீங்கள் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
இதோட ப்ரைஸ், இதோட குவாலிட்டி வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் கொடுக்குறாங்க. நம்ம பாதிக்கு பாதி கம்மியாக தான் கொடுக்குறோம், டூ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம்.
டூ ஃபிஃப்டி தான்.
இதில் வந்து செம்ம சேல்ஸ் ஆகும் ஆச்சு எனக்கு இது.
கொடுங்க.
இதில் வந்து இப்போ கலெக்ஷனுமே வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது.
சூப்பரா இருக்கு.
நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கலெக்ஷன் நான் எவ்ரி ஃப்ரைடே வந்து பேக் கலெக்ஷன் வந்து நிறைய வந்துட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு.
சூப்பரா இருக்கு. உள்ள நல்லா பெருசுங்க. உள்ள நிறைய பவுச் இருக்கு உள்ள. இங்க பாருங்க.
ம்
பேக்கெட்ஸ் நிறைய பேக்கெட்ஸ் இருக்கு. ம்.
இப்போ நம்ம காட்டுற எல்லாமே ஒரு சாம்பிள் தான். நம்மள்ட்ட கலெக்ஷன் வந்து நிறைய இருக்குது.
ம். ம்.
அப்புறம் இதுவும் வந்து ஆர்கனைசர் தான். நீங்கள் ட்ராவலுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது அவ்வளோ ஒரு லேமினேட் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
நல்ல லேமினேட், திக்காகவும் இருக்கும்.
ம். ம்.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை பவுச்சுன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு பவுச்சு. இதுக்குள்ளே ஒவ்வொன்றுலேயும் நீங்கள் ஒரு ஜுவல்லரி, நீங்கள் வெளியே இப்போ நம்ம ஒரு ட்ராவல் பண்ணி போகிறோம்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போகலாம், ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்காக தான் நம்ம போவோம்.
போட்டு வச்சுக்கலாம். ம்.
அப்போ வந்து ஜுவல்லரிலாம் ரொம்ப காஸ்ட்லியாக நீங்கள் ப்ராடக்டாக தான் வச்சுருப்பீங்க. அதை நம்ம உள்ள ஒவ்வொன்றுலேயும் சேஃபாக இப்படி வச்சு நீங்கள் இதுக்குள்ளே போட்டு நீங்கள் உங்கள் சூட் கேஸில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கரெக்ட். ம்.
ரொம்ப சூப்பராக சேஃபாக போயிடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டபுள் நைன் தான்.
ஒன் டபுள் நைன் தான்.
ஒன் டபுள் நைன் தான்.
Mass super. ம்.
அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ட்ராவல் பேக் பார்ப்போம்.
ம்.
ட்ராவலுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ராலியில் நீங்கள் மேக்கப் கிட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ராலி பேக் கொண்டு போவீங்கல்ல, அதுக்கு மேலே நீங்கள் இதை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டிக் இருக்குல்ல, ட்ராலி இழுத்துட்டு போகிறோம்ல, அதுக்குள்ளே உள்ளே நீங்கள் உள்ளே விட்டீங்கன்னா இது நல்லா போய் உட்காந்துக்கிறோம்.
ம். ம். ம்.
நீங்கள் இதை கையில் தூக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ட்ராலி மேலேயே இது வந்து உட்காந்து வந்துடும்.
ஓகே. அந்த மாடல் அது.
இந்த பேக் அந்த மாடல், அந்த மாதிரி மாடல் எல்லாம் சாட்டின் கிளாத்தில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
அந்த மாரி மாடலா? ம்.
இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குரிய பேக் ப்ராடக்ட் வந்து, அதாவது சாரீஸு செட்டு வச்சு கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
எக்ஸ்டென்ஷனும் கீழே இருக்குது. கீழே வந்து நீங்கள் ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம், அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம்.
எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே. ம். ம்.
ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் கலர்ஸுமே நிறையா வந்திருக்கும்.
சூப்பர்ப்பா.
இப்போ வந்து இந்த கலர் தான் இருக்குது. இதை விட டார்க் கலர்ஸ் எல்லாமே இன்னும் நம்மளுக்கு நம்மளுக்கு வரும். நேவி ப்ளூ, பிளாக்லாம் வரும். இந்த டைம் வந்து இந்த கலர் தான் இருக்குது. ஸோ
இதோட டெய்லி அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு குரூப்ல ஜாயின் பண்ணிக்கணும் மெயினா.
ஆமாம் சிஸ்டர், ஆமாம். ஏன்னா எவ்ரி ஃப்ரைடே வந்து நம்மளுக்கு நியூ ஸ்டாக் வந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
இப்பயுமே நம்ம குரூப்பில் வந்துட்டு எனக்கு இந்த கலர் இல்லை, உங்களுக்கு யாருக்காவது நான் reply பண்ணுறேன்னா ஒன் வீக் வித்தின் ஒரு ஒன் வீக்கில் நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன் ஸ்டாக்.
ம். சூப்பர்.
யாரையுமே நான் வந்து ஏமாறலாம் வைக்க மாட்டேன், ஸ்டாக் கொண்டு வந்துடுவேன் நான்.
ம். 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 ம்.
அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி மட்டும் வாங்கணும், பொறுமை இருக்கணும் கஸ்டமருக்கும்.
ம். ஓகே. ம். ஓகே.
ஓகே, அடுத்து
இந்த ப்ராடக்ட்ஸ்க்காக பொறுமையா இருந்துக்கலாம்.
ஆமாம் சிஸ்டர். அப்புறம் இதுவுமே ட்ராவல்க்குரியது. இது வந்து இப்படி இருக்கா உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குது பாருங்களேன்.
ம். பேக் மாரியே தெரியலையே!
இப்படி இருக்கா?
ம்.
நீங்கள் வந்துட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து நிறைய போர்ஷன் இருக்குது. லோஷன் எதுவும் வைக்கிறனாலும் வச்சுக்கிறலாம்.
ம்.
இந்த பக்கமே அதே மாதிரி செயின் இதெல்லாம் தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து நிறைய அது பார்க்க தான் உங்களுக்கு சின்னதாக இருக்குது.
ம்.
இது நல்லா பெருசாக்குனீங்கன்னா நல்லா இருங்க, நான் உங்களுக்கு ஜிப் போட்டு காட்டுறேன்.
ம்.
இது ஒரு பெரிய பேக்காகவே ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
சூப்பர்ப்பா. ஆ.
இதில் நிறைய லோஷன்ஸ் பாட்டில்ஸ் எல்லாம் நம்ம வைக்கலாம். வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ம். இந்த ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பா இருக்குப்பா.
இதுவுமே டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Two fifty rupees. இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம்.
நல்லா எல்லாமே இங்கிலீஷ் கலராக இருக்கும் நம்மளுக்கு. இது இந்த பேக் எல்லாமே இங்கிலீஷ் கலரில் ஸ்டாக் வந்திருக்கு.
அது என்ன குவாலிட்டி?
இது வந்துட்டு sister leather sister, full and full நல்ல குவாலிட்டியான லெதர் சிஸ்டர்.
leather தான். ம். ம். ம்.
நம்ம ரூபி ட்ரெண்டி கலெக்ஷனில் வந்துட்டு குவாலிட்டியை வந்து நீங்கள் நல்லா பயப்படாமல் வாங்கலாம்.
ம். வாங்கலாம்.
இப்போ வந்து ப்ராடக்டை வந்து காட்டுற பிக்சரில் ஒரு மாதிரி காட்டுவோம், ரிசீவ் பண்ணும்போது ஒரு மாதிரியா இருக்கும். இந்த சாரீஸ்லாம் அப்படி தானே வந்துட்டு இருக்கு.
ஆமா. ஆமாமா.
நம்மள்ட்ட அந்த ஒரு இஷ்யூஸ் வராது. ப்ரைஸ்லையும் நம்ம எல்லா கஸ்டமரையும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
குவாலிட்டியில் நம்ம வாங்குற மணியை விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தௌசண்ட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுத்துட்டு இருக்கேன் கஸ்டமர்.
அதுதான் முக்கியம். ம்.
அது நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையும் நம்ம அந்த கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கு.
ம். குட்.
அடுத்து வந்து நம்ம வந்து இதுவுமே ட்ராவல் பேக்கு தான் சிஸ்டர்.
இதுவுமே வந்துட்டு ஒரு த்ரீ டேஸ்க்குரிய ட்ரெஸ் வந்து வச்சு கொண்டு போகலாம். பாருங்களேன் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
அது ஒன் வீக் கூட வச்சுக்கலாம் போலயே! இவ்ளோ பெருசு.
ஆ வைக்கலாம் சிஸ்டர்.
ம்.
பேக்கோட ஹை, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அது துணி வைக்கும்போது தான் அதோட வந்து நீள அகலம் வந்து கரெக்டாக தெரியும்.
ஆமா. தெரியும். ம்.
நம்ம துணி வைக்காத போது இதோட இது வந்து கரெக்டாக தெரியாது. இங்கே பாருங்கள், ஒன் வீக்குரிய ட்ரெஸ் வந்து தாராளமாக வைக்கலாம். உள்ளே இருக்க அந்த லைனிங்லேருந்து எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
நல்லா ஸ்பாஞ்சாகவும் நல்லா இருக்குது குவாலிட்டி. இதெல்லாம் two fifty rupees, two fifty rupees. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குக்கா. ஒரு green colour, sky blue, navy blue,
ம். okay. நல்ல பெருசு. நல்ல பெரிய பேக்.
நல்ல பெருசுக்கா. ஆ டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான்க்கா அதோட ப்ரைஸு.
ம்.
அடுத்து வந்து நம்ம லாங் ஸ்லிங் பேக் பார்ப்போமாக்கா.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு நம்ம சும்மா ஜென்ரலாக நீங்கள் வெளியே போகிறீங்க, ஒரு ஸ்கூலில் கிட்ஸை கூப்பிடுறதுக்கு நம்ம டூ வீலரில் போகிறீங்கன்னா இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ம். ம். ம்.
ஆனால் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பக்கா குவாலிட்டியாக நல்லாயிருக்கும்.
நல்லாருக்கும். ம்.
அந்த லோ காஸ்ட்லேயும் நம்ம வச்சுருக்கோம், ஹை ரேஞ்சிலையுமே வச்சுருக்கோம். ஹை ரேஞ்ச் மே மோஸ்ட்லி வந்து த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் என்னோடய ப்ராடக்ட் இருக்கும்.
ம். ம்.
இந்த ட்ராவல் பேக் மட்டும்தான் ஃபோர் ஹண்ட்ரட், மற்றதெல்லாம் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம்.
ம்.
இதெல்லாம் வந்து ஸ்லிங் பேக்கு, மணி பேக்குன்னு சொல்லுவாங்க இதை. பாருங்களேன், லெதரோட குவாலிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
லெதர், பியூர் லெதர் இது.
ஆ இதில் வந்துட்டு நீங்கள் மணி வச்சுக்கலாம், பர்ஸு, ஃபோனு எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்.
நல்லா இருக்கும் குவாலிட்டி வைஸில் செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான்.
ம்.
இதெல்லாம் வந்து மாசான சேல்ஸு. நம்ம இதில் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டு மூவிங் இந்த ப்ராடக்ட்லாம். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம்.
மோஸ்ட்லி ப்ளூ, பிளாக்கு, லெதர் கலர் அந்த மாதிரி வரும்.
ம். ம்.
அதுலேயே வந்து மணி பர்ஸு, மணி பர்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம கேஷு அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் இதில் வந்துட்டு நீங்கள் ரேஷன் கார்டு, இந்த வீட்டில் எதுவும் சேஃபாக வைக்கிற வேண்டிய டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் இதில் வைக்கணும்னாலும் வச்சுக்கிறலாம்.
ம். ம்.
இதுவுமே டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
ஓகே.
ரொம்ப குவாலிட்டி வைஸில் செம்மையாக இருக்கும்க்கா. இதுவுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
அடுத்துப்பா?
இன்னொரு ஒரு டிஃப்ரெண்ட்டான பேக்குக்கா.
ம்.
இங்கே பாருங்களேன், இது வந்து பார்க்க இங்கே பாருங்க, உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒரு பேக் மாதிரி தெரியுதா? நீங்கள் வந்துட்டு இதை நீங்கள் வந்து வாலில் தொங்க விட்டுக்கலாம், ஹேங் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஹேங் பண்ணிட்டு ஹேங் பண்ணிக்கலாம்.
ஹேங்கிங் மாரியா? சூப்பர். ம்.
இதுக்குள்ள வந்து நீங்கள் சீப்பு எதுவும் வைக்கணும்னாலும் வச்சு வச்சுக்கலாம். இதில் வந்து லோஷன், மேக்கப் கிட் ஐட்டம் எல்லாமே வச்சுக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் அப்படியே வாலில் மாட்டிக்கலாம். டக்குன்னு நீங்கள் ட்ராவலுக்கு நீங்கள் இன்னைக்கு கிளம்பி போகணுன்னா டக்குன்னு இதை ஃபோல்ட் பண்ணி பேக்கில் வச்சு நீங்கள் ட்ராவலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏ வேற லெவல்ப்பா. டூ இன் ஒன்னு.
டூ இன் ஒன்று. இதுலலாம் நிறைய திங்ஸ் வைக்கலாம். இதுல பேக்கில் வைக்கலாம், முன்னாடியுமே.
ம்.
குவாலிட்டி பாருங்களேன், நல்லா இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக. இதில் வந்து நிறைய lotion bottle, lipstick item, eyebrow எல்லாமே வைக்கிறதுக்கு இது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இங்கிட்ட நீங்கள் ஜுவல்லரி வைக்கிறனாலும் வைக்கலாம். ஒன் டே ட்ராவலுக்குலாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ம்.
இதோட ப்ரைஸ்மே வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
சூப்பர். அந்த ரன்னருமே மாடலா குடுத்துருக்காங்க உள்ள.
இல்லை ஆமாம், இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது.
ம்.
கலர்ஸ் வந்துட்டு navy blue, milk white, ash colour, white, அந்த மாதிரி ஓன் கலர்ஸ் இருக்குது.
ஒண்ணொண்ணுமே டிஃப்ரெண்ட்டா வச்சிருக்கீங்கப்பா.
இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் வீடியோவில் வந்து ரொம்ப ஹீரோவே இவங்க தான். இன்னொரு ஒரு ஹீரோ இவங்க. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டதில் இவங்கெல்லாம் மாசான சேல்ஸ் எல்லாம் வாங்கின, நவராத்திரிக்கு வாங்கினதெல்லாம் வந்துட்டு ஐநூறு பீஸு முந்நூறு பீஸு அந்த மாதிரி சேல்ஸ் ஆச்சு.
ம். ம். ம்.
இந்த இவங்க ஹீரோ இது ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, உங்கள்கிட்ட வீடியோக்காக எடுத்து வச்சிருந்தேன்.
பல்க் ஆர்டர் போச்சு. ம்.
இதெல்லாம் ஐம்பது ரூபான்னு சொல்லி நம்ம கொடுத்தோம்.
நைஸ். ம்.
நெக்ஸ்ட் வீக் இதுவுமே ஸ்டாக் வருது.
ம்.
இதில் கலர்ஸ் நிறையா வரும்.
ம். ம்.
வேணுன்றவங்க இந்த பிக்சரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. இதில் நான் கலர்ஸ் நிறையா கொண்டு வந்துடுறேன்.
ம்.
அப்புறம் இவங்க நல்லா மூவ் ஆனாங்க. எயிட்டி ருபீஸ் தான் அது.
ம்.
இல்லை செம்ம சேல்ஸ் ஆச்சு சாட்டின் கிளாத்தில்.
துணி நல்லா சூப்பர் துணிப்பா. ம்.
இதுவுமே நவராத்திரிக்கு நிறையா கிஃப்ட் ஐட்டத்தில் நம்மளுக்கு போச்சு. அப்புறம் வாலெட் பார்ப்போம். குட்டியாக வாலெட். இதில் வந்து நீங்கள் மணி வச்சுக்கலாம், வேற என்ன கார்டு வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம். கார்டு. ம். ம்.
இதில் அவ்வளோதான் வைக்க முடியும். இதோட ப்ரைஸ் வந்து one fifty rupees.
ம்.
One fifty rupees. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, நம்ம பார்ப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கேளுங்க, கலர்ஸ் நான் அனுப்பிச்சி விட்றேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு இது ஒரு பக்காவான ஒரு இது. சேஃபாக நீங்கள் எல்லா கார்ட்ஸுமே இதில் இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ரொம்ப சேஃபாக இருக்கும். நீங்கள் இதை இதில் எல்லா கார்ட்ஸும் வச்சு நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எமர்ஜென்சி டைமில் எங்கேயும் தேட வேண்டியதில்லை.
ம். ம்.
இதுலேயே நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது ஒரு மணி பர்ஸ். இது குட்டியாக ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டியான லெதர், பக்கா ஃபஸ்ட்டு குவாலிட்டி லெதர் வந்து.
ம். ம்.
இதுவுமே வந்துட்டு ஒன் எயிட்டி ருபீஸ் தான். ஒன் எயிட்டி ருபீஸ் சூப்பராக இருக்கும் குவாலிட்டி, நல்லா லாங் லைஃப் வரும்க்கா இதெல்லாம்.
ம். ம்.
அப்புறம் வாலெட்டில் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கேன். ஸோ வீடியோவில் எல்லாம் காட்ட முடியாதா, அதனால வீடியோ லென்த்தாக போயிடும் அப்படின்ட்டு வாலெட்டில் சும்மா சாம்பிளுக்கு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸு வாலெட்டு.
ம். ம்.
இதில் வந்துட்டு ஃபோன் வச்சுக்கிறலாம், ஃபோன் வச்சுக்கிறலாம், ரெண்டு ஃபோன் கூட வச்சுக்கிறலாம், மணி வச்சுக்கலாம்.
ம்.
ஃபேன்சியாக இருக்கும் வெளியே கொண்டு போகிறதுக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸு. இந்த லஞ்ச் பேக் மாதிரி, இது ஒரு லஞ்ச் பேக் மாதிரி இன்சுலேட்டட் பேக்.
நல்லா கியூட்டா இருக்குப்பா.
இதில் வந்து நீங்கள் சாப்பாடு லஞ்ச் கொண்டு போனாலும் ஆறாமல் இருக்கிறதுக்கு கதகதப்பாக இருக்கும், அப்படியே இருக்கும்.
ம். ம். பரவாயில்லையே!
இதெல்லாம் வந்து நைன்டி நைன் ருபீஸ் தான்க்கா.
ஆ.
நைன்டி நைன் ருபீஸு கலெக்ஷன் நிறைய இருக்குது. இது இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு இங்கே பாருங்கள், இந்த மாடல்லையுமே இருக்குது. இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ் தான். இதெல்லாம் நல்ல மூமெண்ட்டு நம்மளுக்கு, நல்ல லைஃப் நல்லா கொடுக்கும் அது.
சூப்பர். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ம். ம்.
இதுலையுமே கலெக்ஷன் நிறைய இருக்குது. இந்த நைன்டி நைன் பேக்கில் வந்துட்டு கலர்ஸ் நிறைய வரும்.
ம். ம்.
ஒவ்வொரு டைமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் வரும்.
ம்.
இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து நைன்டி நைன் ருபீஸ் தான்.
இப்ப சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அனுப்பிருவீங்க.
ஆமாங்க்கா, சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் அனுப்பிச்சிடலாம். நம்மளோட ப்ராடக்டில் எது வேணாலும் சேர்த்து கூட அவங்க வாங்கிக்கிறலாம்.
ம்.
பேக்கோட சேர்த்து நீங்கள் TOPS வேணாலும் வாங்கிக்கிறலாம், ஹேர் அசசரிலாம் Korean hair accessory, Korean clips எல்லாம் நம்மள்ட்ட நிறைய இருக்குது.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஐமோன் செயின் எது வேணாலும் சேர்த்து நம்ம ப்ராடக்டோட வாங்கிக்கிறலாம். தமிழ்நாடு ஷிப்பிங் தேர்ட்டி ருபீஸ் தான்க்கா.
ம்.
அதர் ஸ்டேட் ஃபிஃப்டி ருபீஸ்.
அந்த ஒன் கேஜ்க்குள்ள அவங்க நிறைய திங்ஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். மோஸ்ட் மோஸ்ட்லி வந்து இன்னைக்கு நம்ம கொரியர் போட்டால் நைன்டி நைன் பர்சன்டேஜ் நாளைக்கே போயிடும், நாளைக்கே வந்துடும்.
ம். பரவாயில்லையே!
அப்படி ரொம்ப ரூரல் ஏரியாவில் இருக்காங்கன்னா ஒன் டே டிலே ஆகி வந்துடும்.
ம். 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 ம்.
அதனால நீங்கள் பயப்பட மறுநாளே போயிடும்க்கா.
இப்ப எல்லாம் மேக்ஸிமம் மறுநாளே போயிருது. ம்.
லாங் ஸ்லிங் பேக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஜென்ரலாக சூப்பராக நீங்கள் ஸ்லிங் பேக் போட்டு ரொம்ப மாடலாக நீங்கள் ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேண்டியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் நீங்கள் ஃபங்க்ஷன் போகிறப்ப இப்படியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணி நீங்கள் உள்ளே கூட நீங்கள் திணிச்சுக்கலாம். வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மிடில் வந்துட்டு ரெண்டு ஜிப்பு வரும். பாருங்களேன், நம்ம வந்து உள்ளே இருக்க லைனிங் வந்து எந்த பேக்லேயும் வந்து இவ்வளோ குவாலிட்டியாக போட மாட்டாங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியான லைனிங்கு. ரெண்டு ஜிப்பு ரெண்டு ஜிப்பு வரும். பேக் சைடில் ஒரு ஜிப்பு வரும், முன்னாடி ஒரு ஜிப்பு. டோட்டலாக இது நாலு ஜிப்பு வரும். இதோட ப்ரைஸ் வந்து டூ டபுள் நைனுக்கு.
டூ டபுள் நைன் தான்.
டூ டபுள் நைன் தான்.
ஆ, சூப்பரா இருக்குப்பா.
லெதரோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இதை வந்து நீங்கள் பெரிய பெரிய ஷோரூமில் வச்சுட்டு இதை வந்து four fifty, four triple nine, double nine அந்த மாதிரி விற்பாங்க.
ம்.
நான் ஒரு ஆளே மெயின்டைன் பண்ணுறதுனால நம்ம ஒரு சின்ன மார்ஜின் வச்சு ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து கலர்ஸ் பாருங்களேன். இதே கலர்ஸ் தான் நெக்ஸ்ட்டு வருமானா கர கன்ஃபார்மாக நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு டைமும் வந்து நம்மளுக்கு வந்து கலர்ஸ் வந்து சூப்பர் சூப்பர் கலர்ஸாக வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கும் குவாலிட்டி. டூ டபுள் நைன் தான். இது பார்த்தீங்கன்னா பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியை பாருங்களேன், லெதரோட குவாலிட்டி வந்துட்டு இது வந்து நம்ம என்னென்னா ஃபாரினில் லாஸ்ட் டைம் ஒரு மேஜிக் நடந்துச்சுக்கா.
ம்.
ஃபாரின் கஸ்டமர்ஸ் நிறையா பேர் வந்துட்டு அங்கே இருக்கிறத விட நம்ம நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கக்கா. இது வந்து மிடில் வந்து ரெண்டு ஜிப் வரும்.
ம். ம்.
ஏன்னா அங்கேருந்து எல்லாமே கேரி பண்ணி எடுத்துகிட்டு வர முடியாதுல்ல.
ம். ம். ம்.
நம்மள்கிட்ட பல்காக ஒரு முப்பத்தஞ்சு பீஸ் கிட்ட அவங்க ரிலேட்டிவ் ரிலேஷனுக்கு கொடுக்குறக்காக வாங்கி புக் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
அவங்க கரெக்டாக வர்ற டைமில் நம்ம delivery பண்ண சொன்னாங்க. பண்ணி கொடுத்தோம். அவங்க எல்லாருமே அங்கேருந்து வந்த மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கொடுத்தாங்க.
வேற லெவல், பரவால்ல. சூப்பர்.
வாங்கினவங்களுமே ரொம்ப ஃபீட்பேக்லாம் செம்மையாக இருக்குன்னு சொல்லி சொன்னதாக வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நம்ம இங்கே வாங்கிட்டு ஃபாரின்ல வாங்கினேன்னு நம்ம பில்டப் பண்ணிக்கிறலாம்.
சூப்பர்.
ஸோ அந்த கலெக்ஷன்லாம் நாங்கள் பில்டப் பண்ணுற கலெக்ஷன்லாம் நாங்கள் ரூபி ட்ரெண்டி கலெக்ஷனில் வச்சுருக்கோம்.
நைஸ்.
அக்கா, இதை வந்து நீங்கள் ப்ரைஸ் கெஸ் பண்ணுங்கக்கா. இதோட குவாலிட்டியை பாருங்கள். நான் என்ன எதுவுமே சொல்லலை. இதோட ப்ரைஸு எவ்வளோ இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். கஸ்டமர் பார்க்குறீங்கல்ல, நீங்களே ஒரு கெஸ் சும்மா ஒரு மைண்டில் ஒரு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுங்க, இது எவ்வளோ இருக்கும்னு.
ம்.
இதோட ஜிப்பு வந்து இருங்க இருங்க நான் இதோட ஜிப்பு இதெல்லாம் நான் சொல்லிடுறேன்.
கண்டிப்பா. ம்.
மிடில் வந்து மூணு ஜிப்பு இருக்குது. மூணு ஜிப்பு சேம் சைஸு தான். உள்ளே வந்து நீங்கள் ஃபோன் வைக்கிறதுக்கு குவாலிட்டியை பார்த்துக்கங்க. உள்ள ஃபோன் இதில் வந்து என்ன வைக்கலாம்னா ஃபோன் வைக்கலாம், பர்ஸு வைக்கலாம், உங்கள் கார்ட்ஸு அவ்வளோதான் வைக்க முடியும். இதில் வந்து வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் வைக்க முடியாது. அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் வேணால் வைக்கலாம், அவ்வளோதான். பேக்கில் ஒரு ஜிப்பு, ஃப்ரண்ட்டில் ஒரு ஃபேஷனுக்காக ஒரு அழகுக்காக ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட ப்ரைஸ் நீங்கள் என்ன இருக்கும் கஸ்டமர் நீங்களே சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.
கெஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆ சொல்லுங்கக்கா, நீங்கள் சொல்லுங்கக்கா.
ம், எனக்கு வந்து எயிட் டபுள் நைன் இருக்கும்.
ஓ
கண்டிப்பாக எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும்.
அக்கா, இதோட ப்ரைஸ் வந்து டூ டபுள் நைன் தாங்க்கா.
டூ டபுள் நைனா?
டூ டபுள் நைன் தாங்க்கா.
சீரியஸாக சொல்கிறீங்களாப்பா?
ஆமாங்க்கா. ம்
டூ டபுள் நைனுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குப்பா. சீரியஸாக
பாருங்க, இதில் கலர்ஸ் எல்லாமே
சான்ஸே இல்லைப்பா டூ டபுள் நைனுக்கு.
பாருங்க.
இது நம்ம வியூவர்ஸ்க்கு, நீ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு டூ டபுள் நைன் தானா?
ஆமாம், ஹேண்டி பேக்காகவும் வச்சுக்கலாம்.
ஏய் சூப்பராக இருக்குது.
இப்படி வச்சுட்டு நம்ம ஒரு சாரீக்கும் சூட்டபிளாகும், சுடிதாருக்கும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ம் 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 ம்
லாங் ஸ்லிங்கு வந்து உள்ளே இருக்குது, பெரிய ஸ்லிங்கு ஸ்லிங்கு
ம் வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்குமே சூப்பராக இருக்கும் அது.
எல்லா ட்ரெஸ்க்குமே இது வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ம்
குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். பாருங்க, நல்லா இன்னுமே சைஸ் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம்.
ம்
ஹேண்டியாகவும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே வந்து டூ டபுள் நைன் தான்.
டூ டபுள் நைன் தான்.
இப்போ இருக்கிற கலர்ஸ் வந்து இந்த கலர்ஸ் இருக்குது.
என்னப்பா?
நெக்ஸ்ட் கலர்ஸ் மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு டைமும்.
ம் ம்
ஸோ நீங்கள் இந்த கலர்ஸை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா இதில் என்னென்ன கலர்ஸ் இப்போ நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது அப்படின்றத நான் சென்ட் பண்ணுவேன்.
ம் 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 வேற லெவல் ப்ரைஸாக இருக்குங்கப்பா.
போதும் சிஸ்டர், கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை பார்த்துட்டோம் சிஸ்டர் நாங்கள்.
முக்கியம்.
அது அதை விட பெரிய பணம் வந்து பெருசாக தெரியல. கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியன்றத இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து நாங்கள் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம்.
குட். கற்றுக்கிட்டீங்க. ம்
ஆமாம் சிஸ்டர், அதாவது ஒரு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஹாப்பினஸ். ம் ம்
ஹாப்பினஸை பார்க்கும்போது இதுக்கு ஈடு என மணி இல்லை, அந்த மாதிரி சிஸ்டர்.
எதுவும் இல்லை.
இங்கே பாருங்க அடுத்த மாடல்.
ம் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது.
இப்படி கையை உள்ள விட்டு நான் மாட்டுக்கு போட்டு போவேன்.
ம் அழகா இருக்கே.
ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து மிடில் ஜிப் இருக்குது, லாங் ஸ்லிங்கு, ஸ்லிங் பெருசாக நல்லா ஸ்லிங் வந்து ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருக்குது. மிடில் வந்து ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம காட்டுற எல்லா பேக்குமே வந்துட்டு பர்ஸ் வைக்க முடியும், ஃபோன் வைக்கலாம், அவ்வளோதாங்க்கா.
ஃபோன் வைக்கலாம், மணி எடுத்துக்கலாம்.
நம்ம வாட்டர் பாட்டிலோ டிஃபன் பாக்ஸோ அதெல்லாம் வச்சிங்கன்னா அது ஸ்லிங் பேக் கிடையாது, போர்ட்டல் பேக் மாதிரி ஆயிரும்.
ம் ம் நீட்டாக வச்சுக்கிறது. ம் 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 இந்த பேக்கோட ப்ரைஸை நானே சொல்கிறேன்.
நீட்டாக அந்த தான் இப்போ ஸ்டைலிஷ்காக தானே போடுறாங்க எல்லாரும்.
எப்படியும் கம்மியாக தான் சொல்வீங்க. நான் சொல்கிறேன் ஒரு four double nine.
கொடுங்கக்கா, நீங்கள் வேணா ஃபோர் டபுள் நைன் போட்டு கொடுத்து எடுத்துட்டு போங்க.
Four four double nine இல்லையா?
நீங்கள் வேணா எடுத்துட்டு போங்க ஃபோர் டபுள் நைனுக்கு.
ம் ஆஹா,
ம்
மேல மாற்ற பட்டன் வேற. இந்த இது வேற இருக்கு லாக் பண்ணிக்கிறதுக்கு.
ஆமாங்க்கா. ஆமாம் ஆமாம். ம் இங்க பாருங்க, அலைந்த இல்லை.
ஆ. ஏங்க ஃபோர் டபுள் நைனும் இல்லையாங்க? வெயிட் பண்ணிட்டே இருங்க.
இங்கே பாருங்க, இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன்.
சூப்பரா இருக்குங்க. லெதர்லயே இது ஒரு சாஃப்ட் லெதரா இருக்கு.
ம் இல்லை ரெண்டு பீஸ் தான் இருக்குது, மூவ் ஆயிடுச்சு.
ம், நல்லா இந்த கலர்லாம் சூப்பர் கலர்.
ஆக்சுவலாக இதை வந்து நான் வீடியோக்காக ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கே என்னால் முடியல.
ம்.
கஸ்டமர்ஸ் வந்து அந்த பேக் இருக்கா இந்த பேக் இருக்கான்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க மோஸ்ட்லி.
கேட்டுட்டே இருக்காங்க. ம். ம்.
ஸோ அதனால் ஒவ்வொரு ஃப்ரைடேயுமே நம்மள்ட்ட நியூ ஸ்டாக்கு பேக் வந்து அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
ஏன்னா வந்து ப்ராடக்ட் வந்து நம்மள்ட்ட ஜாஸ்தி.
ம்.
ஸோ எல்லாத்தையும் நம்ம ஒரு நாள் இது பண்ணி வச்சாச்சு.
ம்.
திங்கக்கிழமைனா இந்த மாதிரி அப்டேட்டு, செவ்வாய்க்கிழமைனா ஃபேன்சி ஐட்டம் இந்த மாதிரி.
ஓகே, நைஸ். ம்.
அதனால வெள்ளிக்கிழமை நியூ ஸ்டாக் வந்து நம்மளுக்கு வந்துடும், புதுசாக நியூ ஸ்டாக் பேக்.
ம். ம். அதனால தான் இன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம் வெள்ளிக்கிழமை.
ஆமாம், ஓகே சிஸ்டர்.
ம்.
இதோட ப்ரைஸ் வந்து டூ டபுள் நைன் தான் சிஸ்டர்.
ம். டூ டபுள் நைனா?
ஆமாம் ஆமாம் சிஸ்டர்.
இதுவுமா? டூ டபுள் நைனா? இதில் எது எடுத்தாலுமே.
ஏ ஆமாம் சிஸ்டர். இப்போ ரெண்டு மாடல் வச்சுருக்கேன்க்கா, பாருங்கள்.
ம்.
எல்லாமே குவாலிட்டி உங்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சு, இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கீங்க. ஸோ நம்ம குவாலிட்டி என்னன்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம்,
Price also
Two double nine.
Same தான், சேம் தான். பாருங்க, மூணு ஜிப்பு மிடில் வந்து மூணு ஜிப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒன்று, பேக்ல ஒன்று. அதாவது நான் பேச இந்த வீடியோவில் இவ்வளோ லென்த்தாக நான் பேசுனதை விட என்னோட குவாலிட்டி உங்கள் வீட்டில் வந்து பேசும்.
சூப்பர். இது ஒன்று போதும், இது ஒன்று போதும்ப்பா.
என்னோட குவாலிட்டி உங்கள்கிட்ட வந்து பேசும். பாருங்க, two Double nine தான்.
இதில் எது எடுத்தாலும் two double nine. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஜாக்பாட் தான். யார் யார் கண்ணில் படுதோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஜாக்பாட்.
அதாவது ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ஹேண்டியாகவும் ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லிங்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ம். எல்லா பேக்ஸுமே மோஸ்ட்லி அப்படி தானே இருக்கு.
ஸோ மோஸ்ட்லி அப்படிதான்க்கா வரும்.
ம்.
ஏன்னா இப்போ ஆசைப்படுறாங்களே சாரிக்கு ஒரு மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
சுடிதார் வியர் பண்ணும்போது வேற மாதிரி ஹேண்ட்பேக்குன்னு ரெண்டையுமே நாங்கள் ஒன்றா கொடுத்துட்டோம்.
ஆமாம்.
ரெண்டுமே ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம்ல.
சூப்பர், நைஸ். ம்.
ஸோ நீங்கள் ஃபாரின்ல இருக்கிறவங்களுமே நீங்கள் வாங்கி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுக்கணுன்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.